ஒரு சூப்பையே தமிழுக்கு இது எப்படி வச்சிடறான்டா உங்களோடத. ஓகேடா, மெதுவாக வாங்க, அப்படியே என் சட்டையை பிடிச்சிட்டு வாங்க. இவங்களுக்கு வந்து இன்னைக்கு ஒரு சர்ப்ரைஸ் காமிக்க போகிறேன், அதுக்காக தான். அங்கே பாருங்க. ஏ கண்ணை தரங்க மெதுவா. இங்கே பாரு எப்படி இருக்குன்னு. எப்படி இருக்கு சாம்குட்டி?
கொத்தா பூத்துருக்கு.
செஃபி லுக் அட் this. எப்படி? இங்க பார், இங்க பாரு.
ஐயோ அம்மா அழகா இருக்கு.
ரியாக்ஷனை பாரு, தொண்டு துண்டு போட்டுட்டு வெயில்ல. சாரிங்க, மத்தியானம் ஆயிடுச்சுங்க நான் வீடியோ எடுக்கிறதுக்கு.
ஒருத்து தான், ஒருத்து தான், ஒருத்து தான்.
ஆ ஒர்த்து தானா? செம்ம சூப்பருங்க. இந்த வியூவில் தாங்க நான் ஏரோப்ளேன் ஷாட் எடுக்கணும்னு நினச்சேன். செமையா இருக்கு. அப்படியே கண்ணை மூடிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க. கண்ணை மூடி அம்மா மேலே விழுந்துறாது. இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கு.
பேபி ரிபல்
இது எப்படி இருக்கு?
செம்ம.
இது எப்படி இருக்கு? சிண்டா.
வாவ்.
இது நம்ம எல்லோ தான். இது எப்படி இருக்கு? இது ட்ரெயின் மாதிரி இப்படியே வருதுங்க பாரு பின்னாடியே வரிசையா. இந்த வெயில்ல சூப்பரா இருக்கு. எப்படி இருக்கு? இங்க பாரு, செம்மையா இருக்கா? எப்படி பூந்தோட்டத்துல நம்ம இருக்கோம் பாத்தீங்களா? இந்த வியூவை பாரு, வேற லெவல் வியூ.
இங்க பாருங்கப்பா, நான் காமிக்கிறேன் உங்களுக்கு.
ஆ செம்மையா இருக்கு பாரு. டச்சில் பாரு, வேற லெவல் போ. இதான் ஸ்டார் ஃபிஷ். அடாடாடாடா கியூட்டு. இந்த பாரு மில்லேனியரு. இங்க பாரு சிக்னேச்சரு. ஜூஜு செமையா இருக்குல்லடா.
அழகா இருக்கு.
செரி சாபெட். ஐயோ செரி சாபெட் நிறைய பேர் கேட்டாங்க. நான் வந்து அது என்ன கொடுத்தோம் இதுக்கு முன்னாடி ஒன்று கொடுத்தோமே, கீழே இருக்குதே சாசி பிங்க். அது வேற. இது செரி சார்பெட்டுப்பா. இது வந்து பார்த்தீங்கன்னா சாசி பிங்க் அந்த டிஞ்ச் இருக்கிறது. இதுதான் சாசி பிங்க், அது செரி சாப். ஃபூட்டான் பாருங்க, ஃபூட்டான் எவ்வளோ பெருசு பாருங்கப்பா, வேற லெவல் அழகி ஃபூட்டான். கூட்டம் கூட்டமாக எப்படி இருந்தது? ஜோவி ஸ்டார் டஸ்ட். ஐயோ இதெல்லாம் கூட்டம் கூட்டமாக போட்டு கொடுக்கணும். சோ வேற லெவலில். க்யூட் லேடி பார்த்தீங்களா? க்யூட் லேடியே செம்மையாக இருக்குல்ல. பியூர் ஆஃப் ஒயிட் டியூ. என்னப்பா? Minion minion minion. இது பியூர் ஆஃப் ஒயிட் டியூங்க. ஷூ வேறு லெவல். ஆனால் இது வந்து எனக்கு கட் பண்ணவே மனசே இல்லைங்க. அங்கே பாருங்கள் எப்படி அழகாக இருக்குன்னு. சா சூப்பராக இருக்குதுல்ல கூட்ட கூட்டமாக. இங்கேயும் பாரு ஃபூட்டான் தான் இருக்குது பாரு, மூணு இது. ஃபூட்டானோட ஸ்டெம்மே வேறு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வருது. இது வந்து சார்க்கியோ கொர்க்கியோ எப்படி வேணாலும் சொல்லலாம், அந்த வெரைட்டி தாங்க இவங்க. பா ஆனால் இது நிறைய நம்ம சேல் கொடுத்துட்டோம் தெரியுமா. இப்போ திரும்ப இந்த அளவுக்கு கூட்டமாக அப்படி வந்திருக்கானுங்க. செம்ம சூப்பருங்க. ஐயோ இன்னும் நிறைய மொட்டும் இருக்குது. இன்னைக்கு விட்டுட்டு நாளைக்கு மழை வந்துச்சுன்னு வச்சுக்கோ, இன்னும் சூப்பராக இருக்கும். ஐயோ அழகழகாக இருக்குது. அந்த தோட்டத்தில் வேற போய் பார்க்கணுமே அந்த ரெட்டை எவ்வளோ முட்டுக்கட்டி இருந்துச்சு. ஐயோ இது வேற லெவல் போ. இங்கே பாரு. ஐயோ அந்த பிங்க் ஃபயர் ஒர்க் என்னோட ரொம்ப ஃபேவரட். அது குட்டியாக இருக்கும், அழகாக இருக்கும். நம்மளோட அந்த லேடி ஆஸ்கர் மாதிரியே வந்து இதானா pink colour, pink fire work.
மேலேயும்
ஜம்போ எங்கடா? ஜம்போ கீழே இருக்கிற பூவை காமிக்கணும் இலக்கியா. ஐயோ அது எவ்வளோ தெரியுமா? அது அப்படியே நீளமாக இன்னும் 10 சென்டிமீட்டர் இவ்வளோ இப்படி வரும் போல அப்படி இருந்துச்சுல்ல அந்த ஜம்போ. ரொம்ப வித்தியாசம் அந்த ஜம்போ வந்து பார்த்தீங்கன்னா. அப்பா இது பாருங்க எப்படி இருக்குன்னு, வேற லெவல் போங்க. ரொம்ப வெயில் அடிக்குது பாவம் அந்த பூவெல்லாம். அடாடாடா ஆரஞ்சு சஃபேர் பாரு. அடாடாடாடாடா ஆரஞ்சு சஃபேருங்க, செம்ம அழகு ஆரஞ்சு சஃபேர். கூட்டம் கூட்டமாக வாங்க பாரு, இந்த வியூவை பாரு எப்படி இருக்குன்னே தெரியல. எனக்கு இருட்டாக இருக்குது, எனக்கு ஒரு வியூவும் தெரியல. எனக்கு ஃபோன் வந்து செம்ம இருட்டாக இருக்குது. இரு கொடையை வச்சு மறைச்சு பார்க்குறேன். ஆஹா என்னமோ ஆனால் இருக்குது பூன்னு மட்டும் தெரியுது. என் கண்ணுக்கு இப்படி இருட்டாக இருக்குது. கடவுளே கேமரா நல்லபடியாக கவர் பண்ணியிருந்தா பரவாயில்ல. இப்படி வந்தேன் பாரு, இதை பார்த்தோன்னே கனுவான் கனுவான் 6 பெட்டல் 6 பெட்டல்ஸில் வருமே, ஃபுல்லாக 6 பெட்டல் தான். கனுவான் அவைலபிள் இருக்குப்பா, வாங்கிக்கலாம். ஐயோ அங்கே பாரு, இது டேஞ்சரின் ட்ரீம், அதை விட மொட்டு. இதெல்லாத்தையும் பாருங்க. ஐயோ இது சான்ஸே இல்லைங்க, சான்ஸே கிடையாது. எனக்கு இதை சொல்லக்கூட இதாக இருக்குது கடவுளே. ஏன்னா சில நேரங்களில் சரி விடு, அதெல்லாம் ஒன்றும் இங்கே பேச வேணான்னு பார்க்குறேன். நான் ஏதாவது வார்த்தைகள் பேசி அதை எங்கேயாவது நம்மளுக்கு கேட்கும்போது என்னடா நம்ம எப்படி தான் பேசுகிறேன்னு இருக்குது. சேலுக்குன்னு நம்மளுக்கு வந்து ஒரு இமேஜ் இருக்கும்ல, இப்படி தான் இருக்கும் அப்படின்னு கூட்டமாக காமிச்சு அதே மாதிரி அப்படியே பூத்துருக்காங்க. அப்படியே அப்படி அப்படியே அப்படி அப்படியே கொஞ்சம் கூட மாறாமல் அந்த ஐ பாருங்க எப்படி இருக்குன்னு, செம்ம அழகு வெரைட்டி, பெரிய பெரிய பூ. சரி இதில் என்னென்னா ஆல்ரெடி சேலுக்கு கொடுத்தோம்ல, அவங்களுக்குலாம் வந்து நான் பிளான்ட் அனுப்பணும். இதை எப்படியா இந்த வியூ உங்களுக்கு காமிக்கணுமேன்னு சொல்லி தாங்க நான் வந்தேனே ஃபஸ்ட்டே. மத்தியானம் ஆயிடுச்சு. நம்ம வந்து இது பண்ணுறதுக்கு மத்தியானம் வந்து பேபெரி பெல். சத்தியமாக அந்த பேபெரி பெல் இருக்குல்ல, எனக்கு சேல் கொடுக்கறதுக்கு மனசே இல்லை. ஏன் சொல்லிட்டா, இந்த சீசனுக்கு பூத்துருக்க இவங்க இந்த கலர் காம்பினேஷன் இருக்குல்ல, இந்த டீ சீரீஸில் வருவானுங்கள்ல, அவனுங்களோட அவ்வளோ அழகா. சத்தியமாக சொல்கிறேன், இதில் எனக்கு எவ்வளோ தெரியுமா, ஒரு மாதிரி பிங்க்கு சாண்டலு இன்னும் ஏதோ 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 கலருங்க. அங்கே பாருங்களேன், அந்த கலர்ஸை வந்து என்னால் இது வேணுமே பண்ண முடியல. அப்படி ஒரு அழகு. இவ்வளோ நாள் இந்த பூவை நான் இவ்வளோ ரசித்தது கிடையாது. பேபெரி பெல் உண்மையிலே இது அவ்வளோ அழகு பேபெரி பெல். அது வந்து பர்டிகுலர் இந்த பூவுங்க தெரியுதா, ஒரு மாதிரி வானவில் இதாகும்போது அதில் ஒரு கலர் வரும்ல, அந்த மாதிரி பிங்க்கு எல்லோ ஒரு மாதிரி க்ரீனிஷ் கலரு. இது பேபெரி பெல் உண்மையிலே அழகு. தெரியுதா? கடவுளே தெரியணுமே, வெயில் வேசாடு தாங்க முடியல என்னால். இது வந்து பார்த்திங்கன்னா ரெட் பேர்டு அப்படிங்கிற வெரைட்டி தான். இது வந்து ரெட் பேர்டு தங்கங்களா, சூப்பராக இருக்கா? சிந்தாமணி புக் பண்ண எல்லா தங்கங்களுக்கும் நன்றி. இது வந்து பார்த்திங்கன்னா சிந்தாமணி நம்ம கொடுத்தோம் இல்லையா, இது வந்து பார்த்திங்கன்னா சிண்டா. இதில் எப்பயுமே சிந்தாமணி வந்ததே கிடையாது. சிந்தாமணியாகவும் சிண்டாவும் பூக்கிற வெரைட்டி தனியாக நான் வச்சுருப்பேன், உங்களுக்கு தெரியும், தரையில் போட்டு வச்சுருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா சிண்டா எல்லோ பாரு, நார்மல் எல்லோ எப்படி இருக்குன்னு சூப்பராக இருக்குல்ல. டச் லவ் எல்லாமே சூப்பர் சூப்பராக இருக்குங்க. வெயிலில் முடியல. Happy gardening.